நாம் வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நாம் நம்புகிற சுவிசேஷத்தின் மேன்மையும் நாம் நம்புகிற சுவிசேஷத்தின் வலிமையையும் நாம் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். குருடருக்கு பார்வை பிரசங்கிக்கப்படுகிறது, கட்டுண்டவர்களுக்கு எது பிரசங்கிக்கப்படுகிறது? விடுதலை பிரசங்கிக்கப்படுகிறது. ஆனால் தரித்திரனுக்கு எது பிரசங்கிக்கப்படுகிறது? சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. என்ன சுவிசேஷம்? குருடனுக்கு பார்வைதான் சுவிசேஷம், கட்டுண்டவனுக்கு விடுதலை தான் சுவிசேஷம், தரித்திரனுக்கு எது சுவிசேஷம்? உன் தரித்திரத்தை போக்க 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் சிலுவையில் ஏழையானார். அவர் ஏழையானதால் அவர் உங்களை செல்வந்தர்களாக மாற்றுகிறார். அவருடைய தரித்திரத்தினாலே நீங்கள் ஐஸ்வர்யவான்களாய் மாற்றப்படுகிறீர்கள். அதுதான் தேவனுடைய சுவிசேஷமாக இருக்கிறது. ஆமென். இது அல்ல கடவுள் என்னை குற்றவாளி ஆக்குறதுக்கு பேர் சுவிசேஷம் அல்ல. குற்றமாய் இருக்கிற என்னை நீதி ஆக்குகிறார். அதுதான் தேவனுடைய சுவிசேஷமாக இருக்கிறது. ஆமென். இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷனையும் கடவுள் பாவியாக பார்க்கல. கடவுள் தம் சொந்த பிள்ளையாக பார்க்கிறார், தம் நேசத்துக்குரியவனாக பார்க்கிறார், தன் அன்புக்குரியவனாக பார்க்கிறார். தேவனால் அவர்கள் நேசிக்கப்படுகிறார்கள். ஆமென். வேதம் என்னுடைய பைபிள் இப்படி சொல்லுகிறது, God so love the church. அப்படி போடல, God so love the world. ஆமென். தேவன் மனிதனுக்காக ஒன்றை செய்தார். அதை ஒரு மனிதன் அறிவிக்கும் போது, இன்னொரு மனிதன் அதை கேட்கும் பொழுது, அதை ஒரு மனிதனுடைய இருதயம் விசுவாசிக்கும் பொழுது, அவன் இருக்கிற இடத்துல இருக்க மாட்டான். அவனுடைய தரித்திரம் மாற்றப்படும், அவனுடைய வியாதி மாற்றப்படும், அவனுடைய பிரச்சனைகள் மாற்றப்படும், அவன் வாழ்க்கையில இருக்கிற தாழ்வுகள் மாற்றப்படும். தேவனுடைய சுவிசேஷம் ஒரு மனிதனை உயர்ந்த சிகரத்தில் உட்கார வைக்கும் வேலையை அது செய்கிறது. ஆமென். ஆனா நிறைய நேரத்துல சபையே இதை விளங்கிக்கல. கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். அப்போ உபதேசம்னா என்ன? ரெக்கன்சிலேஷன். ரெக்கன்சிலேஷன் அதாவது கடவுளை விட்டு நான் ஒரு பாவி, நான் ஒரு குற்றவாளி, நான் சரியே இல்லைங்கன்னு நினைக்கிற ஒரு மனுஷன் கிட்ட போய் நின்னுக்கிட்டு, ஐயோ உன் பாவத்தை அவர் நினைக்கவே இல்லை, உன்னை அணைக்க விரும்புகிறார், உன்னை முத்தமிட விரும்புகிறார், உன்னை சேர்த்து கொள்ள விரும்புகிறார், உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், உன்னை வாழ வைக்க விரும்புகிறார் என்று சொல்லி தூரம் நிற்கிற மனுஷனை கடவுளையும் அப்படி கை குலுக்க வைக்கிறது தான் உபதேசம். ஆனா இவங்க பண்றது இன்னைக்கு நடக்கிறது என்ன உபதேசம்? கை கொடுத்துட்டு இருக்கவனே இவங்க பேசுறது கேட்டா ஓடிடுவான் நான். ஐயோ.